HelloTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்முடைய அரங்கத்துக்கு திரு ராஜேஷ் அவர்கள் வந்திருக்காங்க. அதாவது நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை என்ற அமைப்போட தலைவர் அவர்கள் இந்த அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. இன்றைய அரசியலும் மற்றும் இன்றைய அரசியலை பற்றி நிறைய விஷயங்களோட கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். நான் வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ அரசியல், அதாவது இப்போ நீங்கள் நேதாஜி இளைஞர் முற்போக்கு படை முன்னேற்ற படைங்கிற ஒரு அமைப்பை நடத்துகிறீங்க.
சொல்லுங்க சார். முன்னேற்றப்படை
அதாவது தொடர்ந்து தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் தான அந்த அமைப்பை தொடர்ந்து அந்த பணிகளை நீங்கள் களப்பணியாற்றிட்டு வரீங்க.
கண்டிப்பாக
இப்போ சொல்லுங்கள், இன்றைக்கு அரசியல் பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்குது. அதாவது என்னென்னா, குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கு மும்மொழி கொள்கையை தமிழக அரசு கடுமையாக எதிர்க்கு. ஆனால் மத்திய அரசை மும்மொழி கொள்கை கண்டிப்பாக தமிழகத்திற்கு வேண்டும், நீங்கள் மும்மொழி கொள்கைக்கு வந்தால் தான் உங்களுக்கு அந்த எஜுகேஷன் சம்பந்தமான ஃபண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க பிடிவாதமாக இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி, எந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்க?
சார்? இப்போ பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்றது மத்திய அரசு வந்து திணிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க திணிக்கலை. இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு போராட்டத்தை மக்கள் தலையில திணிக்கிறாங்க. இதுதான் நான் சொல்றேன், என்னோட கருத்தா. இப்போ பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்றது என்ன நினைக்கிறீங்க நீங்க? இது என்ன இந்தி திணிப்புன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் எந்த ஒரு இல்ல சார், எங்கேயுமே இந்தி திணிப்புன்றது கொண்டு வரல
இல்லை, இந்தி திணிப்பு தான் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம இன்னைக்கு. அதாவது திராவிட திராவிட கட்சிகள் எல்லாமே இந்தியை மத்திய அரசு தமிழகத்துக்குள்ள திணிக்குதுங்கிறது தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சியிலலாம் அந்த ஹிந்தி எழுத்துக்களெல்லாம் தார் வச்சு அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறதே இந்தியை திணிக்கிறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க அது இந்தி திணிக்கலை அப்படிங்கிற ஒரு இதை சொல்ல வரீங்க.
சார். மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்றது வந்து நீங்க இந்தி கத்துக்குங்கன்னு சொல்ல வரல. தமிழ், இங்கிலீஷ் இது ரெண்டு நாலேஜும் வந்து நம்ம தமிழகத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு வழக்கு. அடுத்தது வளரும் தலைமுறைக்கோ இளைய தலைமுறையும் வந்து வேறொரு மொழியை கற்றுக்கணும், வேறொரு கொள்கையில படிச்சா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்டா இருக்கும். அவங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயமோ இல்லை ஒரு பிரயாணம் போதோ அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் ஒரு ஆந்திரா தாண்டி போறேன் இல்லை ஒரு கல்கத்தா போறேன் அப்படின்னு போனோம்னா எனக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் என்னால் அங்கே பயணம் பண்ண முடியும். நான் அங்கே போயிட்டு ஒரு தொழில், ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு சாப்பாடு வாங்கணும்னாலும் சரி, இல்லை அத்தியாவசிய தேவைகளுக்கான உடைமைகளை ஏதாவது ஒன்று வாங்கணும்னாலும் எனக்கு அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும். அதில் நான் கற்றுக்கிறது, நான் விருப்பப்பட்டு தான் கற்றுக்கிறேன். எனக்கு இந்தி மொழின்றது யாரும் திணிக்கப்படவில்லை.
முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அடுத்த மூன்றாம் மொழின்றது அது இந்தியா இருக்கட்டும், இல்ல கன்னடமா இருக்கட்டும், இல்ல தெலுங்கா இருக்கட்டும், இல்ல பிரெஞ்சா இருக்கட்டும், என்ன வேணாலும் என்ன மொழி வேணாலும் மக்களுக்கு என்ன விருப்பப்பட்டிருக்குதோ, மக்களுக்கும் அவங்களோட குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன மொழி தேவையோ அவங்க தேர்ந்தெடுத்து அது படிக்கட்டும். இது யாரும் திணிப்பு கிடையாது. ஆனா இதை தவறா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ மும்மொழி கொள்கை வந்து இந்தி திணிப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசு குறை சொல்லிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. ஆனா இதை ஏன் நான் இன்னொரு விஷயத்த கேட்கிறேன், இந்த மும்மொழி கொள்கை திணிப்புன்றீங்க, இந்தி திணிப்புன்றீங்க, அதை ஏற்றுக்கிடுவோம். அடுத்தது தமிழகத்துல மதுபானத்தை வந்து முற்றிலுமாக ஒழிக்க வேணும்னு ஏன் போராட மாட்டீங்க? அது தமிழ்நாட்டுல தானே இருக்குது
ஏங்க, அது அரசாங்கம் தானேங்க மதுக்கடையே நடத்துது. பின்ன நீங்கள் அதை நீங்கள் எதுக்குன்னு சொன்னால் எப்படி எடுப்பாங்க?
சார். அரசாங்கம்னா யார் சார்? அரசாங்கன்றது யாரு? மக்களுக்காக, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தானே அரசாங்கம் இருக்கு. மக்களை அழிக்கிறதுக்கு இருக்காங்களா? மக்கள் எங்க போயிட்டு இருக்காங்க? இன்னைக்கு முழுக்க முழுக்க தமிழக அரசு சார்ந்துதான் தமிழ்நாட்டு மக்கள் இயங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நல்ல விஷயத்த நீங்க கொண்டு வருவீங்க, எங்களுக்கு வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவீங்க, எங்களோட இளைஞர்களுக்கு வந்து அடுத்த தலைமுறையினர் வந்து நல்ல வழி கொண்டு வருவீங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் நாங்க இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு இந்த போதை கலாச்சாரத்தாலதான் தமிழ்நாட்டுல பெரும்பான்மை அளவு வந்து பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு இளைய தலைமுறை முற்றிலுமாக அழிஞ்சிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அரசாங்கம் தான் சார் பொறுப்பு. அரசாங்கம் அந்த மது விற்பனையை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லுங்க, விற்க மாட்டேன்னு சொல்லுங்க.
சார், நீங்கள் அதுக்கு போயிட்டீங்க. அதாவது கல் என்பது வந்து அது வந்து ஒரு உணவு பானம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
கல் வந்து உணவு. அதை வந்து அதை தமிழ்நாட்டில் தடை இருக்குது. எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் மாநிலங்கள்லையும் வந்து கல்லுக்கு வந்து தடை கிடையாது. அதை வந்து ஒரு அதை நம்பி பொழைக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் தான் கூடுதல் பனைமரங்கள் கூடுதல் இங்கே தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு அந்த பனைமரங்களை ஏற விடாமல் அந்த பனைமரம் ஏறக்கூடிய மக்களை வந்து நசுக்கக்கூடிய வேலைகளையும் இதே நம்மளுடைய அரசாங்கம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
சார். இன்னைக்கு பொதுவா பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பனை தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பெரும் அளவில் வந்து ஒரு இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குது இந்த அரசாங்கம்.
இந்த அரசாங்கம் இல்லை, அதாவது எல்லா அரசாங்கமே, திராவிட கட்சிகள் அரசாங்கம், எல்லா கட்சிகளுமே இந்த இதை தான் செஞ்சுருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் வந்து முழுக்க முழுக்க சொல்றது இந்த திராவிட கொள்கை கொண்டு இருக்கிற இந்த ஆட்சியாளர்களை தான் நான் குறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கல்லுன்றது வந்து ஒரு உடல் நலத்திற்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத ஒரு பொருள், இயற்கையா நமக்கு கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதம். ஆனா அதை முற்றிலுமா அழிச்சு இப்ப கூட நான் 2-3 நாளுக்கு முன்னாடி காணொலியில பார்த்தேன், அவங்களோட அதிகாரத்தை எங்க துஷ்பிரயோகம் பண்றாங்களோ அங்க போயிட்டு அந்த பணம்பால் இறக்குறாங்க. அவங்கள போயிட்டு அந்த பானையை உடைக்கிறது, அவங்கள வந்து அத்துமீறல் பண்றது, நிறைய அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தோட கையாடல்ல. ஆனா அந்த பனை தொழிலாளர்களோட வாழ்வாதாரம் என்ன? அவனுக்கு அதை தான் தொழில். அதை விட்டுட்டா அவன் எங்க போய் பிழைப்பான்? இல்ல அதனால என்ன சார்? ஒண்ணும் இல்லை சார். இன்னைக்கு எடுத்தீங்க இந்த அரசு இருக்கக்கூடிய மதுபானங்கள், இந்த மதுபானத்தை குடிச்சு நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு என்னோட இளைஞர்கள் எல்லாம் புத்தி பேதலிச்சு போய் திரியிறானுங்க. ஆனா இந்த கல்லு, இந்த பனங்கல்ன்றது ஒரு அருமையான ஒரு உடலுக்கு எந்த ஒரு தீங்கு விளைவிக்காத ஒரு பானம். அந்த ஒரு விஷயத்தை வந்து முற்றிலுமா அறவே நீங்க தடுக்கிறீங்க. ஏன் பக்கத்து ஸ்டேட்ல கேரளாவில் இருக்குது, இந்த ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. அப்ப நீங்க ஏன் தமிழ்நாடு கொடுக்க மாட்டீங்க? நீங்க தமிழகத்துல மதுபானத்தை முற்றிலுமா ஒழிச்சிட்டு கல் இறக்க அனுமதி கொடுங்க, மக்கள் நல்லா இருப்பாங்க. எந்த ஒரு இந்த இப்போ நடக்குது பாருங்க, இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அறவே நின்னோட சார். அதுக்கு நீங்க ஏன் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டீங்க? இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏன் கல் இறக்குவதற்கு நீங்க அனுமதி தர மாட்டீங்க? அப்போ உங்களோட நோக்கம் என்ன? மக்களை சிந்திக்க விடக்கூடாது. எனி டைம் டாஸ்மார்க் 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்கு சார். இது இல்லைன்னு யாரா சொல்ல முடியுமா? அப்போ இந்த டாஸ்மார்க் வருமானத்தை வச்சுதான் அரசு நடக்குதா இன்னைக்கு? இதுதான் சார் எங்களோட ஆதங்கம். அப்போ நீங்க முழுக்க முழுக்க உங்களோட சுயநலத்துக்காகவும் உங்களோட சுய லாபத்துக்காக மட்டுமே தான் மக்கள் தலையில எல்லாத்தையும் விதிக்கிறீங்க. இன்னைக்கு மக்கள் வந்து சிந்திக்க முடியாத அளவுக்கு மாறி கொண்டு வந்திருக்கிறது காரணமே இந்த அரசாங்கம் தான் என்பதுதான் அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ஓகே, இப்போ இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? அதாவது இன்றைக்கு மிகப்பெரிய, அதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பனையிலிருந்து பல பொருட்கள் தயாரித்தாங்க, அதை வந்து ஏற்றுமதி கூட பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி முற்றிலும் இந்த பனைத்தொழில் என்பது அழிந்து கொண்டு வருகிறது. இந்த பனைத்தொழிலை காப்பாற்றுறதுக்கு உங்கள் அமைப்பு சார்பாக நீங்கள் என்ன முன்னெடுக்கிறீங்க?
சார், பனை தொழிலை காப்பாற்றணும், பனை தொழிலை நம்பி இருக்கிறவங்களை விவசாயிகளை பாதுகாக்கணும்னா இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே எல்லா மாவட்டத்திலையுமே பனை மரம் அழிந்து கொண்டு வருகிறது. அந்த பனை மரங்களை விதைகளை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்களுடைய அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே குறைஞ்சது 1000 பனை விதைகளையாவது நட வேண்டும் என்பது எங்களுடைய உயர்மட்ட குழு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இதை அடுத்த கட்ட நடவடிக்கையா கொண்டு போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே நாங்கள் நடுவோம், பனை விதைகளை விதைப்போம். ஒரு பனை மரம் ஒரு ஊர்ல இருக்குதுன்னா அந்த ஊர் மண்ணு செழிப்பா இருக்கும், அந்த ஊரு நல்லா இருக்கும் சார். பனை மரம் இல்லை என்றாவே பூமி வாழ, மனிதர்கள் வாழ தகுதியற்ற நிலமாக மாறிவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை ஆளும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் புரிஞ்சுக்கிட்டாவே கரெக்டா இருக்கும். ஏன்னா அடுத்த தலைமுறை, நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இயற்கை சார்ந்த விஷயங்களுக்காகவும் இந்த பனைமரம் போன்ற இந்த மாதிரி நல்ல ஒரு செயல்பாடுகளுக்கு கவனம் செலுத்தினாங்கன்னா கரெக்டா இருக்கும். ஆனா இவங்க முழுக்க முழுக்க அதை விட்டுட்டு இந்த கள்ளச்சாராயம், போதை வஸ்துக்கள், கஞ்சா, மதுபானங்கள், இந்த மாதிரி விஷயத்துகளுக்கு மட்டும்தான் இன்னைக்கு ஒரு சில பாரபட்சமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை யாரும் கையில் எடுக்க மாட்டாங்க. இதுக்காக எப்போதுமே நாங்க குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, இன்றைக்கு திரு ராஜேஷ் அவர்கள் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இன்றைய அரசியல் சூழல் மற்றும் பனைமரம் பாதுகாக்கப்பட வேண்டுங்கிற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு தலைவரையும் நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஹலோ தமிழுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.